ஒரு சிறிய கிராமத்தில் மலர் மன்னன் என்ற பெயருடைய ஒரு தையல் கலைஞர் வாழ்ந்து வந்தார். அவரது சிறிய கடை எப்போதும் வண்ணமயமான துணிகள் மற்றும் நூல்களால் நிரம்பியிருக்கும். அவர் தைத்த ஆடைகள் வெறும் துணிகள் அல்ல, அவை அன்பையும் நேர்த்தியையும் வெளிப்படுத்தும் கலைப்படைப்புகள். மலர்மன்னன் தனது சிறுவயதிலேயே தன் தாயிடமிருந்து தையல் கலையை கற்றுக்கொண்டார். அவரது கைகளில் ஒரு மாயாஜாலம் இருந்தது. சாதாரண துணிகளை கூட அழகிய ஆடையாக மாற்றும் வல்லமை அவருக்கு இருந்தது. தினமும் காலை சூரியன் உதிப்பதற்கு முன்பே மலர்மன்னன் தனது கடையை திறந்து தனது இயந்திரத்தின் ஓசையால் கிராமத்தை எழுப்புவார். ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய திருவிழா வரவிருந்தது. கிராம மக்கள் அனைவரும் புதிய ஆடைகளை தைக்க மலர்மன்னனின் கடையை நாடி வந்தனர். மலர்மன்னன் தனது ஓய்வில்லா உழைப்பால் அனைவரின் விருப்பங்களையும் பூர்த்தி செய்தார். தனது பணி மீது அவருக்கு இருந்த ஈடுபாடு ஒவ்வொரு தையலிலும் பிரதிபலித்தது. திருவிழா அன்று கிராம மக்கள் அனைவரும் மலர்மன்னன் தைத்த புதிய ஆடைகளை அணிந்து ஜொலித்தனர். அவர்கள் முகத்தில் தெரிந்த புன்னகை மலர்மன்னனின் உழைப்பிற்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக இருந்தது. அவள் தைத்த ஒவ்வொரு நூலிலும் அவள் அன்பையும் அர்ப்பணிப்பையும் சேர்த்திருந்தார். மலர்மன்னன் வெறும் ஒரு தையல் கலைஞர் மட்டுமல்ல, கிராமத்தின் மகிழ்ச்சிக்கு காரணமான ஒரு கலைஞர்.